அப்படியா? ஏய் உன்னையார் ஆப் பண்ண சொன்னதா?
ம்
இப்போ தான் ஆனே பண்ணிக்கிற. அஞ்சு செகண்ட் தான் ஓடுது. இங்கே பாரு, அஞ்சு செகண்ட் தான் ஓடிக்குது.
இல்லடா மணி
அப்படி தண்ணி குடிச்சு அதுக்குள்ளே அது எப்படி அடிக்க முடியும்?
அவன் ரெண்டு பேரும் இங்கே தான் வராங்க.
சொல்றான்.
அதான் வந்து போடு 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 போன் பேசிட்டே பாரு. வெளுத்து விட்டான் வந்து வந்தோடனே தெரியல வந்தோடனே இங்கேயும் வந்து ஹெவி பர்ஃபார்மன்ஸ். மச்சி வருதா போச்சா? என்ன பிடிக்கிறீங்க நீங்கள்? எல்லா மீனும் விட்டுட்டு விட்டுட்டு உனக்கு எத்துதா? வந்துட்டான் பர்ஃபார்மன்ஸ் ஆள் வந்துட்டான். போண்டா முகம் அங்கேயே இருந்தால் கூட மீன் சுட்டு சாப்பிட்ருக்கலாமா? செத்த இல்லடி. அடேங்கப்பா கார்த்தி கார்த்தி பேர் தனியாக விட்டு போய் விட்டு போய் விட்டு போய் பிடிச்சி வந்துடுறாப்புல ஆள்.
அந்த செட்டு
ம்
ஆள் தனியாக போனால் அப்படின்ட்டு
என் பேரா ஓ ஏ எல்லாம் உசுரோடு தான் நிற்கிது.
அது எல்லாத்தையும் சுட்டு போகிறாங்க. உசுரோட போகிற தாங்க.
எல்லாம் உசுரோடு தான். கார்த்தி தனியாக போய் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு வந்துட்டாப்புல. பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறான். ஆ பண்ணிட்டான் பண்ணிட்டான் பண்ணிட்டான். ஏ சும்மா தான் ஆரம்பிக்கிறான்னு பார்த்தா இழுத்துட்டானே. இப்போ இந்த மாதிரி தூக்கி போட்டு இந்த பக்கம் எடுத்துக்கிட்டான். கையில் விட்டு விட்டுறாதீங்க.
அந்த தான் கைவிடா கோபம்
ஆ தெரியும் நீங்கள் இது மாதிரி பண்ணுவீங்கன்னு தெரியும். விடு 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 மணி எடுத்துக்கிட்டான். ஆ மணி பிடிக்கலன்னு அதுவும் போயிருக்கான்.
நான் வச்சு
ரமேஷ் போய் சாவு ரமேஷ் நீ எல்லாம்.
என்ன வச்சு விழுஞ்சா இல்லையா? அடிக்க மாட்டேங்குதா?
வந்து என்ன போன போயிட்டியா? சைஸா போ, ரெடி பண்ணு.
ஆ அடி பண்ணிட்டா? நான் கார்த்தி வருதா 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 வருதா? போடு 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 போடு, நிறுத்து, அப்படியே நிறுத்து, அப்படியே நிறுத்து, அப்படியே நிறுத்து, போடு போடு, தக்கிட போண்டா அவனு இழுத்துட்டே இருக்கிறேன் அவனுக்கு.
போ, டைட் டைட். அவன் தான்.
போண்டா அவங்க ஹெவி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறான். அங்கே ஒரு ஆட்டுக்காரன்ட்டாப்புல சத்தியமூர்த்தி. ஓரளவு ஓரளவு இப்போ கம்பெனியில் ஆட் ஆகிட்டே இருக்கிறாங்க. அங்கே பாரு ஆள் இன்னும் வந்துட்டாங்க. நீ வேட்டை ஆரம்பம் தான். அவ்வளோதான். பலா இங்கே வா பலா. எல்லாம் ஒரு இடத்துல வந்துட்டாங்க. ஹெவி பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். அவள் தான் பழைய வேட்டைக்காரங்க எல்லாம் ஒரே இடத்துல சேர்த்துக்கிட்டாங்க. அடுத்து அஜித்தும் சத்தியமூர்த்தி வந்துட்டாப்புல. இனி அவங்க அவங்க வேட்டையை பாருங்கள். பாரு அங்கே கார்த்தி கார்த்தி வந்தவொடனே பர்ஃபார்மன்ஸு. நான் கார்த்தி குறையா ஆ கார்த்திக் இங்கே வந்து தாயத்து போட்டாப்புல.
வேற தம்பி ஒன்று இருக்கிறான்.
தம்பி
ஓம் சக்தி கோயில்ல தூக்கு போட்டுருக்கான்னு
ஹெவி பர்ஃபார்மன்ஸாக இருக்குது. மீனே பிடிக்க மாட்டேன், உனக்கு என்ன புழுவே வந்துட்டா? வருதா மணி? போயிடுச்சா? நீ மயிரன், நீ மய ஆ ஆ பூமணி பிடிச்சாச்சு. இப்போ ரெண்டு பேரும் இடத்த மாற்றுறாங்க.
எல்லா தளவும் போன பொருள் கூட. ஏய் என்னடா போட எப்படா முடிஞ்ச மாட்டேங்குது.
அடிக்கல கருது. இது இப்படி இப்படி போட்டு பாரு. இது சட்டு மேலே இங்கே வேணாம். இது சட்டு. என்ன ரமேஷா வாய்ப்பு இல்லையா?
ஆராய்ச்சி பண்ணிக்கிறாங்க.
அவன் பார்த்தா ஆறாளண்ணா.
எப்பயும் கார்த்தி சோலோ பர்ஃபார்மன்ஸு. ஏ கார்த்தியா போனாருதா?
ஆ இதான் கத்தி நல்லா. அது வாரம் விட்டு அதுக்கு தான் படுத்துருந்தீங்க.
ஆ
ஒன்று
ஆறாள் ஆறாள் ஆறாள்.
இதுக்கு இதுக்கு இல்லை.